தலைவரே வணக்கம் தலைவரே நான் தான் முருட்டுப்பி முத்துவெலி பேசுகிறேன் தலைவரே தலைவரே நம்ம கழகத்தில் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு அப்படின்லாம் நம்ம பேசுவோம் ஆனால் கழக பெண்மணியோட இடுப்பையே நம்ம கிள்வோம் இதெல்லாம் நம்ம கழகத்தில் சாதாரணமாக நடக்கக்கூடிய ஒன்று தான் கரூரில் காவேரிக்காக நம்ம போராட்டம் பண்ணிக்கிறப்போ அந்த போராட்டத்தில் பங்கேற்க வந்த கழக பெண்மணியோடைய இடுப்பை நம்ம உடன்பிறப்பு எவனோ ஒருத்தன் கிள்ளி அதுக்கப்புறம் காவிரிக்காக போராட வந்த அந்த கழக பெண்மணி நம்ம கழகத்துக்கு எதிராக போராடினதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம் இது ஒன்றும் நம்ம கழகத்துக்கு புதுசு இல்லை தலைவரே இது ஒன்றும் புதுசு இல்லை அப்படி ஏதோ பிரச்சனைன்னு வந்தால் கூட நம்ம கழகத்துக்குள்ளேயே பேசி நம்ம முடிச்சுப்போம் ஆனால் இப்போ இருக்கக்கூடிய உடன்பிறப்புகள்லாம் வந்து எல்லையை மீறுறாங்க தலைவரை நம்ம கழகத்தை தாண்டி நம்ம கழகத்துக்கு பாதுகாப்பு கொடுக்க வர்ற பெண் காவலர்களையே சீண்ட ஆரம்பிச்சிட்டாங்க தலைவரை கொஞ்சம் தயவு செய்து கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க தலைவரை தப்பு பண்றது நம்ம கழகத்துக்கு பிரச்சனை இல்லை ஆனா அந்த தப்பை மாட்டிக்காம பண்ணணும் தலைவரை அதானே நம்மளுடைய முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காரு நம்ம கழக உடன்பிறப்புகளுக்குலாம் வந்து அதுக்குன்னு ஒரு பயிற்சி வகுப்பு எடுக்கணும்னு நினைக்கிறேன் தலைவரை அதை நீங்கள் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க தலைவரை இப்போ பாருங்க நம்ம உடன்பிறப்புகள் மாட்டிக்கிட்டாங்க அண்ணா பல்கலைக்கழக மாணவி வந்து தைரியமாக காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுத்துட்டாங்க இன்றைக்கி தமிழ்நாடே போராட்டக்கலமாக மாறி நிற்கிது எங்கே பார்த்தாலும் ஆர்ப்பாட்டம் போராட்டம்னு மாறி நிற்கிது அண்ணாமலை ஒரு பக்கம் சாட்டை எடுத்து அடித்து அவங்க கட்சிக்காரங்க ஸ்கோர் பண்ணிக்கிறாரு இன்னொரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி கட்சிக்காரங்கெல்லாம் வந்து யார் அந்த சார் அப்படின்னு போஸ்டர் ஒட்டி ட்ரன் பண்ணிக்கிருக்கிறாங்க இன்னொரு பக்கம் சீமான் நீங்கள் ஒரு ஓரத்தில் வந்து சீமானுக்கு அனுமதி கொடுத்துருந்தாவது ஒரு மணி நேரம் கத்திக்கிட்டு கலைஞ்சு போயிருப்பாங்க அவரை கைது பண்ணுறேன்னு கைது பண்ணி எங்கே பார்த்தாலும் சீமான் கைது சீமான் கைது சீமான் கைது என்ன தலைவர் என்ன தலைவர் தலைவரே நீங்க பயந்துருவார் அப்படின்னு நினச்சி நீங்க கைது பண்ணி மண்டபத்தில் அடைச்சீங்க ஆனா உள்ள பாட்டு பாடி வைப் பண்ணிக்கிருக்கிறாங்க தலைவரே வைப் பண்ணிக்கு இருக்கிறாங்க தலைவரு காலையில கைது பண்ணி மாலையில விட்டுருவீங்கன்றது தெரியும் சீமான ஆனா இது ஒரு வாய்ப்பா பயன்படுத்தி தமிழ்நாடு முழுவதும் சீமான் கட்சிக்காரங்க வந்து போராட்டம் பண்ணிட்டாங்க தலைவர் எப்பவுமே நீங்க சொல்லுவீங்களே தலைவரே மற்ற மாநிலங்களை பாருங்க மற்ற மாநிலங்களை பாருங்க தமிழ்நாடு எந்த அளவு வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு இப்போ பாருங்க மற்ற மாநிலத்தை பார்க்குறேன் தமிழ்நாடு காரி துப்புறாங்க தலைவரு காரி துப்புறாங்க தலைவரே அந்த ஒத்த சாருக்காக மொத்த கழகமானவங்க காற்றுல பறந்துக்கிருக்கு தலைவரே முடியல தலைவரே அந்த சார் யாருன்னு சொல்லுங்க தலைவரே சொல்லுங்க தலைவரே